ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Dhanush நடிப்பில் captain Miller படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில் படத்துடைய ப்ரீ ரிலீஸ் event நேற்று சென்னையில் நடந்திருக்கு. நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் ஏகப்பட்ட ரசிகர்களும் captain Miller படக்குழுவினரும் கலந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ஹோஸ்டஸ் aishwarya ragupathy அப்படிங்கிறவங்க ஒரு குட்டி ரோலில் நடிச்சிருக்கிறதால அவங்களும் captain Miller பட விழாவில் கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் முன்வரிசையில் இருந்த நடிகர் dhanush ஐ பார்க்க ரசிகர்கள் கும்பல் கும்பலாக போயிருக்காங்க. அப்போது அங்கே கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் அங்கே உட்கார்ந்திருந்த ஐஸ்வர்யாவுக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காரு. இதனால செம்ம கோபமான ஐஸ்வர்யா அந்த நபரை கையும் களவுமா பிடிச்சு தர்மடி கொடுத்துருக்காங்க. இது பற்றின வீடியோ சோசியல் மீடியாவில் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோவில் சம்பந்தப்பட்ட நபரை பிடிச்சு காலில் விழ சொல்லி கத்துறாங்க ஐஸ்வர்யா. இதையடுத்து காலில் விழுந்துட்டு அங்கிருந்து ஓட முயற்சி பண்ண அந்த நபரை ஓட ஓட விரட்டி நடிகை aishwarya ragupathy தர்மடி கொடுத்த காட்சியும் இந்த வீடியோவில் வந்திருக்கு. இதனால அங்கே கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஹோஸ்டஸ் aishwarya ragupathy கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி சரக்கு பட இசை வெளியீட்டு விழாவை ஹோஸ்ட் பண்ணப்ப அவங்களுக்கு cool suresh வலுக்கட்டாயமாக மாலை போட்டது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சது. மேடையிலேயே தன்னுடைய அதிருப்தியை ஐஸ்வர்யா வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதையடுத்து கூல் சுரேஷும் இந்த சம்பவம் பற்றி மன்னிப்பு கேட்டிருந்தாரு.